சிட்டி லிமிட்ல என்ன இருக்குமோ அது இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும். சும்மா தார் ரோடு மட்டும் போட்டு சோலார் லைட்டை மட்டும் போட்டு வித்துட்டு போகணும் அப்படிங்கிற கான்செப்டுக்காக உருவாக்குனது இந்த ப்ராஜெக்ட் கிடையாது. டோட்டலா மக்களோட பேசிக் நீட்ஸ் எல்லாம் ஃபில்ஃபில் பண்ற மாதிரி இந்த ஹவுசிங் செக்டார்ல அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்து ஒரு முன் உதாரணமா ஏற்படுத்துறதுதான் இந்த ப்ராஜெக்ட். கோவில்பட்டியோட ரியல் எஸ்டேட் குவாலிட்டியே மாத்த போறது இந்த ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டோட பெயர் வேலவன் நகர். இந்த ப்ராஜெக்டோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் இதோட லொகேஷன் தான். இந்த இடம் கோவில்பட்டி சாத்தூர் மெயின் நேஷனல் ஹைவேஸ்ல கோவில்பட்டியோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல ரெண்டு பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூல் நடுவுல ஜெகஜோதி பேக்கரி, கேஎன்ஆர் கடலை மிட்டாய், அப்புறம் கோவில்பட்டியோட அடையாளமாவே மாறி போன கணேஷ் பேக்கரி அண்ட் ஸ்வீட், ஸ்ரீகரா வித்யா மந்திர் ஸ்கூல் ரெண்டுக்கும் நடுவுல இந்த ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்கு. பக்கத்துல என்னன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல வெறும் இருநூறு மீட்டர்ல நமக்கு பஸ் ஸ்டாப் இருக்கு. எம்எம் ஸ்கூல் வெறும் எண்ணூறு மீட்டர், பெட்ரோல் பங்க் நானூறு metre, Tamil Nadu agricultural department university ஒரு கிலோமீட்டர்ல, எஸ்எஸ்டிஎம் காலேஜ் ஒன்றரை கிலோமீட்டர்ல, ரயில்வே ஸ்டேஷன் வெறும் நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர்ல, புது பஸ் ஸ்டாண்ட் ஆறு கிலோமீட்டர்ல, பழைய பஸ் ஸ்டாண்ட் ஆறே கால் கிலோமீட்டர்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அஞ்சரை கிலோமீட்டர்ல, வள்ளி மில்லும் அதுல உள்ள பேங்க் ஆஃப் இந்தியாவும் அஞ்சு கிலோமீட்டர்ல, கிருஷ்ணா பால் பண்ண ஏழு கிலோமீட்டர்ல, டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரி எட்டு கிலோமீட்டர்லயும் அமைஞ்சிருக்கு. சாத்தூர் இங்க இருந்து பதினேழு கிலோமீட்டர், சிவகாசி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். நம்ம இப்ப எங்க நிக்கிறோம் அப்படின்னா பக்கத்துல ஸ்ரீகரா வித்யா மந்திர் ஸ்கூல் அதை ஒட்டி இருக்கு. அப்புறம் இங்க கணேஷ் பேக்கரி அண்ட் ஸ்வீட்ஸ் ரெண்டு காம்பவுண்ட் வால் பவுண்டரிக்கு இடையில தான் நம்ம வேலவன் நகர் அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம மக்களோட பாதுகாப்பை ஃபர்ஸ்ட் என்ஷூர் பண்றோம். அதனால இந்த பத்து ஏக்கருக்குமே சுத்தி எட்டு அடிக்கு நம்ம ஃபுல்லா காங்கிரீட் வால்ல நமக்கு காம்பவுண்ட் வால் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் நமக்கு டுவெண்ட்டி பார் இன்டு செவன் நமக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் சிசிடிவி செக்யூரிட்டி சிஸ்டமும் நமக்கு இதுல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கோம். அது போக இங்க மூணு வருஷத்துக்கு நம்ம ஆனுவல் மெயின்டெனன்ஸும் நம்ம ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். ஸோ ஒரு வாட்ச்மேன் எப்பவுமே நைட் வாட்ச்மேன் ஒருத்தங்க இருப்பாங்க. உங்க இடமும் செடி சத்தைகள் வளராம ஃபுல்லா கிளீனா இருக்கிற மாதிரியே ஃபுல் மெயின்டெனன்ஸும் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்கும். ரெண்டாவதா மக்களோட அடிப்படை தேவை தான் வந்து வாட்டர் கனெக்ஷனு. ஏன்னா நகராட்சி லிமிட்ல வாட்டர் கனெக்ஷனுக்காக நிறையவே நம்ம போராடுவோம். ஆனா இந்த ப்ராஜெக்ட்ல நமக்கு இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பிளாட்டுக்குமே வாட்டர் கனெக்ஷன் கொடுக்க போறோம். மொத்தம் நூத்தி ஐம்பத்தெட்டு பிளாட்டு. இது ஒவ்வொரு பிளாட்டுக்குமே நமக்கு வாட்டர் கனெக்ஷன் பைப் லைன் மூலியமா வந்துடும். இதற்காக ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில நம்ம ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கட்டுறோம். அதுல இருந்து கிராவிட்டி மூலியமா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் நம்ம வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துறோம். சோ நம்ம போர் வாட்டர் போடுறதை மட்டும் நம்ம நம்பி இல்ல, இண்டிவிஜுவலா ஒவ்வொரு பிளாட்டுக்கும் வாட்டர் கனெக்ஷன் வந்துரும். மூணாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்கறது இபி கனெக்ஷன்.
டோட்டலா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் போல் ஃபுல்லாமே இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லா நம்ம எடுத்து ஊனி அது மூலியமா உங்களுக்கு இபியை நம்ம என்ஷூர் பண்றோம். மற்ற இடங்கள்ல நீங்க இபிக்காக அதிகமா வந்து செலவழிக்கிற மாதிரி இருக்கும், எலக்ட்ரிக்கல் போலுக்காக நீங்க அப்ளை பண்ணி வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம நீங்க வீடு கட்டுறீங்கன்னா உடனே எலக்ட்ரிசிட்டி வர்ற மாதிரி ஃபுல் ஃபெசிலிட்டிஸ் இந்த ப்ராஜெக்ட்ல பண்ணி கொடுத்துறோம். நாலாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நாங்க கொடுக்கறது டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ். ஏன்னா ரீசெண்டா நாங்க பாக்குற இடங்கள்ல மக்களுக்கு டிரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இல்லாம சப்போஸ் இந்த இடத்துல நீங்க வீடு கட்டுறீங்கன்னா டோட்டலா இந்த டிரைனேஜ் வாட்டர் பக்கத்து பிளாட்ல விட்டுருவாங்க. அதனால பக்கத்துல உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ ஏற்படும். அதுக்கப்புறம் பக்கத்துல வீடுகள் ஆனதுக்கு அப்புறம் அந்த டிரைனேஜ் அப்படி வீட்டு முன்னாடி விடுவாங்க. அதனால வீட்டுல ரைசிங் டேம்னஸ் ஏற்படுத்தி அப்படி பொறுப்பரியா உதிரும். அப்புறம் மழை நேரம் பெரிய ப்ராப்ளம்ல இருக்கும். அதனாலதான் இந்த ப்ராஜெக்ட்ல ஃபுல்லாமே ஆர்சிசில, அதாவது கம்பி கட்டி காங்கிரீட் குவாலிட்டியா போட்டு நம்ம ட்ரைனேஜ் சிஸ்டம் கொடுத்துறோம். ஸோ பத்து ஏக்கர்ல அந்த எண்டுல இருந்து ஃப்ரண்ட் எண்டு வரைக்கும் டோட்டலா நம்ம லெவல் கடத்தி ஃபுல் ட்ரைனேஜையும் ஒரு இடத்துல அக்காமடேட் பண்றோம். அதனால எவ்வளவு பெரிய மழை பெஞ்சாலும் எவ்வளவு பெரிய வீட்டுக்கு ட்ரைனேஜ் கலெக்ட் ஆனாலும் டோட்டலா முன்னாடி போய் கலெக்ட் ஆயிரும். எந்த வித ஹெல்த் இஷ்யூவும் இருக்கக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸா இருக்கும். சோ அதற்கு அடுத்தும் நம்ம கோவில்பட்டியில நவம்பர் மாசத்துல நமக்கு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிச்சு. அப்படி இருந்தும் இந்த சைட்ல தண்ணி நிக்கல. என்ன காரணம் அப்படின்னா நம்ம டோட்டலா இதுல வந்து டிரைனேஜ் சிஸ்டம் கரெக்டா கொடுத்ததுனால தண்ணி அப்படியே வடிஞ்சு போயிருச்சு. இன்னொன்னு காம்பவுண்ட் வால் ஃபுல்லாமே கொடுத்ததுனால பக்கத்து சைட்ல உள்ள தண்ணியை நம்மளால உள்ள வர முடியல. அதனால ரைனி சீசனும் உங்களுக்கு ரொம்ப பெட்டரான பிளேஸா இந்த பிளேஸ் இருக்கும். டோட்டலா இந்த சைட்ல கலெக்ட் ஆற நமக்கு ரெயின் வாட்டர் அப்புறம் டிரைனேஜ் வாட்டர் இதை மாதிரி ஒரு சேம்பர் சிஸ்டம் மாதிரி ஃபார்ம் பண்ணி அதுல நமக்கு பெரிய பெரிய ஆர்சிசி குழாய்கள், காங்கிரீட் குழாய்கள் போட்டு இது டோட்டலா இதை பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரண்ட்ல மொத்தமா கொண்டு வந்து அப்படியே ஹைவேஸ்ல உள்ள கனெக்ட் ஆகிற மாதிரி டோட்டலா இந்த பத்து ஏக்கர்லயும் நம்ம டிரைனேஜ் இதை மாதிரி கொடுத்து ஆர்சிசி டிரைனேஜ் மூலமா டோட்டலா தண்ணி வடியும். அது நேரா போய் நம்ம ஃப்ரண்ட்ல கலெக்ட் ஆகி அதுல நம்ம அண்டர் கிரவுண்ட்ல பெரிய பெரிய ஆர்சிசி பைப்புகளை பதிச்சு ஒரு சேம்பர் சிஸ்டமா ரெடி பண்ணியிருக்கோம். தண்ணி அதுல போய் கலெக்ட் ஆகி டைரக்டா வந்து நேரா ஹைவேல புள்ள ஒரு பெரிய ஓடையோட கனெக்ட் ஆயிரும். அதனால எவ்வளவு மழை பெஞ்சாலும் இதுல நூத்தி ஐம்பத்து பிளாட்ல எவ்வளவு வாட்டர் வேஸ்ட் வாட்டர் கலெக்ட் ஆனாலும் டைரக்டா உங்க இடத்துல நிக்காம டைரக்டா வெளியில போயிடும். அஞ்சாவதா இந்த ப்ராஜெக்ட்ல நம்ம பண்ண போறது சாலை வசதி. ஏன்னா குறுகலான பாதை இனிமே வேலைக்கு ஆகாது. அதனாலதான் இந்த ப்ராஜெக்ட்ல எல்லாம் முப்பத்தி மூணு அடி மெயின் கனெக்டிங் ரோடு எல்லாமே முப்பத்தி மூணு அடியில கனெக்ட் பண்ணிருக்கோம். மெயின் ஹைவேல இருந்து உள்ள என்டர் ஆகுறது நமக்கு டபுள் லேன் ரோட்ல ஃபுல்லா வந்து தார் ரோட்ல கனெக்ட் பண்ணிருக்கோம். பிரான்ச்சஸ் ரோடு நமக்கு தேர்ட்டி ஃபீட்லயும் டுவெண்ட்டி த்ரீ ஃபீட்லயும் சூப்பரா அமைச்சு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப சிங்கிள் லேனா இருக்கிற ரோட இந்த காம்பவுண்ட் வால் வரைக்கும் ஒரு பெரிய டபுள் லேன் ரோடா கனெக்ட் ஆகி தான் நம்ம சைட்டுக்கு நம்ம ப்ரொவிஷன் கொடுக்குறோம். ஆறாவது அந்த ப்ராஜெக்ட்ல நம்ம கொடுக்குறது Full equipped children's park. டோட்டலா இந்த ப்ராஜெக்ட்ல உள்ள நாற்பத்தி மூணு சென்ட தனியா பார்க்குக்கு ஒதுக்கியிருக்கோம். இதுல சின்ன குழந்தைங்களுக்கு என்னென்ன பிசிக்கல் ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் பண்ற மாதிரி ஃபுல் எக்யூப்டு பார்க் இதுல கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபென்சிங் பண்ணி இத மாதிரி கிரில் போட்டு ஃப்ரண்ட் ஆர்ச் போட்டு சில்ட்ரன்ஸ் பார்க்கா தனியா ஒதுக்கி இருக்கோம். அது போக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டுக்காக இன்னொரு பதினெட்டு சென்ட தனியா பார்க் ஏரியா ஒதுக்கி அதுல ட்ரீஸ் அண்ட் பிளான்ட்ஸ் ஒதுக்கி இருக்கோம். சோ இந்த இடத்துல நமக்கு ஏர் பியூரிட்டியா இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி பார்க் ஏரியாவை ஒதுக்கி இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்ல ஏழாவதா நாங்க பண்ண போறது கவர்மெண்ட் செக்டருக்கு இடம் கொஞ்சம் ஒதுக்கி இருக்கோம். என்ன பர்பஸ்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடி டான்ஜெட்கோ. ஏன்னா மொத்தத்துக்கு நமக்கு எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும் போது டிரான்ஸ்ஃபார்மர் ஏதாவது தேவைப்படும். அதுக்காக தனியா ஒரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியை தனியா ஒதுக்கி இருக்கோம் டான்ஜெட்கோக்கு. நெக்ஸ்ட் லோக்கல் பாடி டெவலப்மெண்ட், அதாவது ரேஷன் கடையோ இல்லாட்டி உள்ளாட்சி பில்டிங் ஏதாவது வரதுக்காக இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு சதுரடியை ஒதுக்கி இருக்கோம். ஸோ கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் ஏதாவது உள்ள வரும்போது இங்க இன்னொரு நல்ல டெவலப்மெண்ட்டும் இந்த இடத்துல இருக்கும். எட்டாவதா இந்த இடம் ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவல் பெற்ற ஒரு சைட்டு. ஏன்னா நிறைய பேர் இடத்துக்கு அப்ரூவல் இல்லாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா இதுல இடம் வாங்குறவங்க எந்த விதத்திலையும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக டிடிசிபி ரெரா ஃபுல் அப்ரூவல் வாங்கியிருக்கோம். டிடிசிபி நம்பர் நூத்தி எழுபத்தி ஆறு பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை நீங்க ஆன்லைன்ல கூட செக் பண்ணிக்கலாம். இதன் மூலியமா நீங்க லோன் போறீங்க இல்லாட்டி ஃபியூச்சர்ல பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா லேண்டுக்கு ஈஸி அப்ரூவல் இருக்கும். நீங்க பில்டிங்க்கு மட்டும் அப்ரூவல் வாங்க போதுமானது. ஒன்பதாவதா மக்களுக்கு நாங்க கொடுக்க போறது பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ். நீங்க இந்த இடத்த பேங்க் லோன் மூலியமாவே நீங்க பர்ச்சேஸ் லோனா வாங்கிடலாம். டோட்டலா நீங்க மந்த்லி இஎம்ஐ பே பண்ணி கூட இந்த இடத்த நீங்க வந்து பேங்க் மூலியமா வாங்கிக்கலாம். செவன்டி பர்சன்டேஜ் மார்க்கெட் வேல்யூல இருந்து இதுக்கு பேங்க் அவைல் பண்ணிடுறாங்க. அதற்கப்புறம் டோட்டலா யாராவது ஐடி பீப்புள்ஸோ இல்லாட்டி கவர்மெண்ட் செக்டர்ஸ் பீப்புள்ஸோ யாருக்காவது இந்த மார்ச் மந்த்ல ஐடி ஃபைல் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஐடி ஃபைல் பண்ணதுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி பர்ச்சேஸ் பண்ற மாதிரி தேவைப்படும். ஸோ இது டோட்டலா டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற பிளாட்டுங்கிறதுனால நீங்க இதுல லேண்ட் பர்ச்சேஸ் லோன் மூலியமா வாங்கி ஐடி ஃபைல் பண்ணிக்கலாம். பத்தாவதா எங்களுக்கே சர்ப்ரைசிங்கா இந்த இடத்துல பல விஷயங்களுக்கு வந்து பாசிட்டிவா கிடைச்சிச்சு. அதுல இது கரிசல் தரதான் நினைச்சோம். ஆனா இது தோண்டும் போதுதான் தெரியுது, ஒரு பெரிய வாட்டர் டேங்க் ஒரு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி வாட்டர் டேங்காக நாங்க தோண்டுறோம். தோண்டும் போது ரெண்டு அடி வரை தான் நமக்கு கரிசல் மண் இருக்கு. அதுக்கு மேல சுக்காம்பாறை அடுக்குகள் உருவாயிருது. நாலரை அடிக்கு மேல தோண்டவே முடியல. அதுக்கப்புறம் நாங்க வந்து கெமிக்கல் இன்ஜெக்ஷன் பண்ணி அதை இப்போ உடச்சுதான் அந்த வந்து பாறை எடுத்தோம். ஸோ நாலரை அடியில இங்க பாறை அமைப்புகள் ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஆழமே போகாத நீங்க வீடு கட்டினீங்கன்னா லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர்ல இதுல வீடுகள் கட்டிக்கலாம். பில்லர் ஃபவுண்டேஷன் தான் போடணும்னு அவசியம் கிடையாது. அதனால பில்டிங் காஸ்ட் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். அடுத்ததா இதுல பத்து ஏக்கருக்குமே சப்ளை பண்ற மாதிரி ஒரு கிணறு ஒண்ணு இருந்துச்சு, ஒரு பெரிய கிணறு. சோ அதோட வாட்டர் குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத செக் பண்ணோம். ஃபர்ஸ்ட் அதோட டிடிஎஸ் வேல்யூ நாங்க செக் பண்ணோம். டிடிஎஸ் வேல்யூ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேல இருந்தா நமக்கு கொஞ்சம் உப்பு படியும். ஆனா இதுல இருநூத்தி நாற்பத்தி ஒரு டிடிஎஸ்லயே சூப்பரா வாட்டர் அவைலபிளா இருந்துச்சு. சோ நமக்கு வீட்டுல இந்த ஸ்டெயினிங் பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் நீங்க அக்வா ஃபில்டர் போட்டு தான் இல்லாட்டி ஸ்டெயினர் யூஸ் பண்ணி ஃபில்டர் யூஸ் பண்ணி தான் வாட்டர் யூஸ் பண்ண அவசியம் கிடையாது.
நார்மலா நம்ம யூஸ் பண்றதுக்கு தண்ணி சூப்பராகவும் இருக்கும். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் இந்த தண்ணி அழகா யூஸ் பண்ணிக்கலாம். ராடு கரோஷன் அத மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இதுல ஏற்படாது. அடுத்ததா வீட்டோட இந்த இடத்தோட தண்ணியோட பிபிஎம், அதாவது பிஹெச் வேல்யூ நம்ம செக் பண்ணி பார்த்தோம். இதுவுமே நியூட்ரல் கண்டென்ட்ல இருந்துச்சு. அசிட்டிக்காவும் இல்ல, அல்காலிக் கண்டென்ட், அதாவது அமிலத்தன்மையும் இல்ல, காரத்தன்மையும் இல்ல, நியூட்ரலா செவன் பாயிண்ட் ஃபைவ் கண்டென்ட்ல இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸும் அதே மாதிரி பாறை இடுக்குகளும் நமக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு இந்த இடத்துல. இப்போ உள்ள காலகட்டத்துல இன்னொரு சேலஞ்சிங்கான விஷயம், பட்ஜெட்ல வீடு கட்ட முடியாதுங்கிற ஒரு சூழலை. ஏன்னா ஒரு டூ பிஹெச்கே வாங்கினாலே நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேல போயிருது. இந்த இடத்துல நாங்க பிளான் பண்றது டூ பிஹெச்கேவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்ல தான். இதுக்காக நார்மல் பில்டர் இல்லாம சிவான்னு ஒரு ஆர்கிடெக்ட், அதாவது ஒன் ஃபீட் ஆர்கிடெக்ட் மூலியமா அவர் தான் அதை பிளான் பண்றாரு. ஸோ ஒரு ஒன்றரை சென்ட்லயே உங்களுக்கு எழுநூறு டு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல உங்க பட்ஜெட்ல பிளான் பண்ணி வீடு கட்டி கொடுக்குறோம். இதோட ஒரு வியூ வாக் த்ரூ வீடியோ தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இவ்வளவு ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குற இந்த ப்ராஜெக்டோட Pre Booking இப்ப போயிட்டு இருக்கு. மொத்தம் நூத்தி ஐம்பத்தெட்டு பிளாட்ல இப்ப வரைக்கும் நாற்பத்தஞ்சு பிளாட் வரைக்கும் நம்ம வந்து Booking பண்ணியிருக்கோம். ஸோ ஏன் இந்த Pre Booking அப்படின்னா, அடுத்து லான்ச் ஆகும் போது இந்த இடத்தோட விலை மினிமம் ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம்ல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும். அதனால வாங்குறவங்களுக்கு முன்னாடியே Pre Booking பண்றவங்களுக்கு அந்த பிரைஸ் ஹைக்கு அந்த பிரைஸோட பெனிஃபிட் அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை Pre Booking நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப Pre Booking ஆஃபரா இந்த இடத்துல ஒரு சென்ட் பிரைஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாரும் கேக்குறீங்க. கவர்மெண்ட் கைட்லைன் வேல்யூ பிக்சேஷன் இப்பதான் நடந்துட்டு இருக்க காரணத்தினால பொது வெளியில இப்போதைக்கு நம்ம ரேட்டை சொல்ல முடியாது. ரேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஃபுல் டீட்டெயில் தேவைப்படுறவங்க நீங்க எங்களுக்கு டைரக்டா கால் பண்ணுங்க அல்லது டைரக்டா மெசேஜ் பண்ணுங்க. டோட்டலா என்ன பிரைஸ் ஆகுது ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு இண்டிவிஜுவலா சென்ட் பண்றோம். டோட்டலா நம்ம இந்த ப்ராஜெக்ட்ல பிப்டி பர்சன்டேஜ் ஆஃப் ஒர்க்கை தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னும் fifty percentage of work complete ஆக வேண்டியிருக்கு. ஸோ இது Pre Booking மட்டும் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. நீங்க டோட்டலா இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க சாட்டிஸ்ஃபைடா ஆகும்போது மட்டும்தான் இந்த இடத்துக்கு நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் வருவீங்க. அது தண்டியும் நம்ம Pre Booking ல தான் இந்த இடம் இருக்கும். ஸோ ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்ம வாய்மொழியை சொல்றது கிடையாது, செஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷனை நம்ம பண்ணி கொடுக்க போறோம்.